ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தளாங்கஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருந்தானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காத ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. ச்சே, பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தளாங்கஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ? அட அறிவு கட்டுத்தனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டால விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா காலினா ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறிட்டா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா? இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி அஞ்சாறு பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அவிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா? ஏண்டா டே, ஈயம் பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கின. பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஒப்பா ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பார்த்தன மாட்ட கேப்பார்த்தன கேப்பார்த்தன உன்னை அப்படியே மிதிச்சு போ, வேலைக்கு வேண்டாம் போ.
அட உடப்பா சின்ன பையல மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ, என்ன அது விவசாய கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்ச பண்ணி புட்டனுங்கிற.
ஆமா, எச்சி கொண்டா. முழுசா ஆயிரம் ரூபாய் இருக்கு. இத அவ பார்த்தா நகை வாங்கணும், நட்டு வாங்கணும், புடவை வாங்கணும், உரிச்சிருவான். டேய், என்ன ரெண்டு நாள் லீவ் வேணும் போயிட்டு இங்க வந்து அப்புறமா உட்காந்துருக்கீங்க?
அண்ணா ஐநூறு ரூபா பணம் வேணும்ண்ணே.
ஐநூறு ரூபாயா? என்கிட்ட கால்லாம் கிடையாதுப்பா, நானே கஷ்டப்படுறேன்.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, பையனை காது குத்தணும்.
என்னது பையனுக்கு காது குத்துறியா? இதெல்லாம் ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி குத்துற காதாடா? ஒரு முள்ள எடுத்து ரெண்டு பக்கம் குத்தி விடுறா.
என்னங்க, இந்த தண்ணி எடுத்து போய் தொட்டியில ஊத்திட்டு வாங்க.
கொண்டா.
பாத்தியாடா, நம்ம கண்ணு முன்னாடியே ஆயிரம் ரூபாய் பீரோல வச்சுட்டு வந்து கேட்டா ஒரு பைசா கூட இல்லைங்கிறாரு. அந்த ஆயிரம் ரூபாய் அப்படி அமைக்கிட்டு வந்துரு.
சரிப்பா, நம்ம பரம தொழில செஞ்சிடறேன்.
சீக்கிரம் போ. தூக்கி தர எடு, சீக்கிரம்டா, வந்துட போறாரா, வாடா.
அப்பா பணத்தை எடுத்துக்க.
என்னடா சத்தம்?
ஒண்ணும் இல்லைங்க, இந்த ரூபாய வச்சுக்க.
ஏண்டா இன்னும் நீ போகல?
அண்ணிட்டு சொல்லிட்டு போலான்னு இருந்தேன்.
எங்க உன் பையன் இருந்தானே காணோம்?
நீங்க பணம் இல்லை நீங்கல்ல, பையன் கோவிச்சுட்டு போயிட்டான்.
டே விட்றா, அந்த காதையெல்லாம் குத்துலன்னா இத்த அழுக்கு கீழே விழுந்துருமா? பார், அழுக்கு துணி எங்க வச்சிருக்கிற பார்.
என்னங்க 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 நீங்க உதைக்காதீங்க.
அழுக்கு துணி வைக்கிற இடமா அது? ஏண்டா நாலு பேர் வர்ற இடத்துல அழுக்கு துணி வச்சிருந்தா எவனாவது மருந்து வாங்க வருவானா?
என்னங்க என்னங்க சுளுக்கு பிடிக்குங்க.
என்ன சுளுக்கு
நீ சொன்ன கேளுங்க, அழுக்கு துணிலாம் உதைக்க கூடாதுங்க.
வரட்டு, நான் இன்னைக்கு அவளை பேசிக்கிறேன்.
ஏங்க கூடைய உதைக்கிறீங்க?
பல்லக்கெல்லாம் கழிப்பிடுவேன். உனக்கு எத்தனை நாள் சொல்றது, வாசப்படிக்கு முன்னால் அழுக்கு கூட வைக்காதேன்னு. ஏன் வச்ச?
அழுக்கு துணி டோபிக் போடுறதுக்கு தானே வச்சிருக்கேன். இந்தாங்க, இந்த துணி சேர்த்து போட்டுட்டு அர்ஜென்டா வேணும்னு சொல்லுங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும்.
கல்யாணத்துக்கு போகணுமா? கல்யாணத்துக்கு நாளை கல்யாணத்துக்கு போறதுக்கு இன்னைக்கு துணி கொடுக்குறாயா? என்ன
அண்ணா பார்த்த
போட
ஐயோ ஐயோ ஆமா பார்த்து சொன்னா கேளுங்க.
அப்படியே அட்டி மிதிச்சிருவேன். நானே கூட பிடிக்க மாட்டேங்கிற ஒவ்வொன்றா எடுத்து திணிச்சிட்டு இருக்கேன். பேச வந்துட்டான் பேச்சு. ஆமா பேசுறான் பாரு. அண்ணா எப்படியே தூக்கிட்டு போக முடியுமாடா? கூடையோட தூக்கிட்டு போனா அசிங்கமா நினைப்பாங்க. மொத்தமா இதுல கொட்டி தூக்கிட்டு போயிடலாம். புடி புடி புடி
பார்த்து பையன். ஐயோ ஐயோ அம்மா.
போட. வரமாட்டேங்குது. நல்லா சார், நல்லா சார், கெட்டு சார், கெட்டு சார், கட்டுறா, கட்டு கட்டு.
இந்தாங்க நான் கட்டுங்கண்ணே. கண்ணே
கொண்டா கொண்டா, நீ நீ கொண்டாங்க, கொண்டா கொண்டா, இப்படி கொடு, இப்படி கொடு.
அண்ணே
போய் என்ன காணம்டா சாமி.
அண்ணே நான் தூக்கிட்டு வரேண்ணே.
போடா.
அண்ணே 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 உங்களுக்கு கை வலிக்கும்ண்ணே, கொடுங்கண்ணே, நான் தூக்கிட்டு வரேன்.
ஆஹா, உன்னை நம்ப முடியாது, நீ அழுக்கு துணி கூட வித்துட்டு போயிருவ. போடா.
ஏண்ணே நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க செய்யறீங்க.
டேய் சொன்னா கேளு.
அண்ணே கொடுங்கண்ணே.
என்ன நீ கூட கூட பேசிட்டு வர?
ஐயோ
பிச்சு போடும் பிச்சு போடா.
அப்பா
என்னடா சத்தம்?
காலை தடிக்க விட்டுருச்சுண்ணே, அதனால அப்பான்னு சொன்னேன்.
போனா கேக்குறியா? அப்பா லோப்பான்னு பின்னாலே வந்துட்டு இருக்கிறியா? போடா. டேய் என்னடா இந்நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்க?
என்னென்ன பண்றது, இப்பதான் நேரம் கிடைச்சது.
சரி சரி, நாளைக்கு நான் கல்யாணத்துக்கு போகணும். இப்பவே துவைச்சு இப்பவே இஸ்திரி போட்டு கொடுத்துரு.
உருப்படி எத்தனை?
என்ன இல்லையா எண்ணிற?
அப்ப எண்ணிடுங்க.
இருங்க.
ஏண்டா
ஏண்டா அவர் உள்ளூர்காரரு, அவர் மேல நம்பிக்கை இல்லையா? நீங்க என்ன நீங்க
டே சும்மாறா. எண்ணி போடுறது அவனுக்கு நல்லது, நமக்கு நல்லது.
அதுல என்ன நீங்க கிட்ட தானே வாங்கிட்டு போக போறீங்க.
நீங்க அவசரப்படுறீங்க, அதனால வெள்ளாய் வேவுது, நீங்களே போட்டு போயிருங்க.
அதுவும் நியாயம்தான்.
ஐயோ அண்ணே, இவ்வளவு தூரம் வந்துட்டு அமுக்கிற வேலையாவது என்கிட்ட கொடுங்கண்ணே.
ஏன் நாமக்கு நான் போகாதாக்க?
ஐயோ ஐயோ ஐயோ
வாடா. அட மொல்ல மாதிரி பையல, அது என் வீட்டு பணமாச்சா? டேய் கொண்டாடுங்க. டேய் டேய் நீ டேய் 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 சின்ன பையன் நீ.
ஐயோ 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 எம்மா. என்ன விசிறி பிடிச்ச என்ன செய்றீங்க?
பலகாரம் எல்லாம் சூடா இருக்கு, ஆத்திட்டு இருக்க. போடா, ஈ அரிச்சிட்டு இருக்கு, ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ, நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான்?
அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது, இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையாடா.
தெரிய வைக்கணும், ஈ எறும்பு ஓட்டணும்.
எப்படி எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற, அது ஓட மாட்டேங்குதே.
என்கிட்ட விடுங்க,
நீ இரும்பு தானே அடிச்சிட்டு இருந்த, ஈ அடிப்பியா?
எல்லாம் அடிப்பேன்.
அப்படியா?
ஏனுங்க?
இல்லடே ஆண்டவா, என் பொண்டாட்டி மாவாட்டி வச்சிருக்கா, வடை சுடணுமா, அவளுக்கு தெரியாது. நான் போய் சுட்டு வச்சுட்டு வர்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கடையை பாத்துக்க. இந்தா ஈ ஓட்டிக்கிட்டு.
ஆமா வடையா உளுந்த வடையா?
ஆ, புளுத்த வடை புழுவோடு இருக்குமல்ல, அதான்.
உங்க பொண்டாட்டிட்ட ரெண்டு கொடுத்து விடுங்க.
பலகாரம் எல்லாம் குறைஞ்சதுன்னா கை கால் இருக்காது.
அப்படி இப்படி. இதை விட்டு விட்டு விசிறி எடுத்து வீசிக்கிட்டு இருக்கிறதா? அடடே, உடனே சாகுதே, பரவாயில்லையே. மூட்டை பூச்சி தான் சாகுதுன்னு நினைச்சேன், இதுவும் சாகுதே. அண்ணே அண்ணே.
என்னடா சும்மா நொன்னே நொன்னேன்னு கூப்பிட்டுக்கிட்டே? அடே ஆண்டவா, என்னடா அது ஒரு ஈயரும்பு கூட காணோம்.
இத பாத்தீங்களா, தேனீக்கள்.
எப்படா அஞ்சு நிமிஷத்துல இவ்வளவையும் பிடிச்ச?
அதான் ஆண்டவங்கிறது.
அண்ணே,
டேய் வா, பாட்டி வந்து. என்னங்க?
பலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன்.
அப்படிங்களா?
இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன்.
இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்கு, எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கொடுக்குறீங்களா?
ஆ ஆ ஏ ஏழு கிலோ. ஆ கொஞ்சம் இருங்க, நிறுத்தி தர்றேன்.
சரிங்க.
புடிச்சுங்க. மொத மொத என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க ரெண்டு பேரும் தான். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன். இங்க அடிச்சுக்காதீங்க, கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க. இன்னும் இங்கே திங்கிறானுங்க. ஆண்டவா, நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுடா. இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம். அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க. என்னங்கண்ணா மூஞ்சில தூசு?
இருக்கட்டும்.
ஆண்டவா, என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா.
எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க. சரக்கு வேற நான் கம்மியா போட்டுனேன். ஐயோ, இன்னைக்கு கடையே காலியாக போகுது.
வாங்க வாங்க. நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா?
இல்ல, காது குத்து. யாரா குண்டலகேசி?
நான் தாங்க.
ம்ஹும். நீதானா?
நான் தானே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே.
ஆமா, ஏழு கிலோ. அவங்க சொல்லித்தான் நீங்க வந்தீங்களா?
அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க.
ஏன்
டேய், பலகாரத்துல என்னத்தடா கலந்த?
நெய் தாங்க கலந்த.
நெய்க்கா உயிர் போக.
நான் அப்பவே சொன்னேங்க, ஈ எறும்புலாம் கிருஷ்ணாயில் வாடப்பட்டா போயிரும்னு.
என்ன
இவர் தாங்க இதை கொடுத்து சாகடிக்க சொன்னாரு.
ஐயோ, இத நான் பார்த்ததே இல்லைங்க, இன்னைக்கு தானங்க பாக்குறேன்.
அட பாவி, கடையா நடத்துற கடை பலகாரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்ன.
ஐயோ ஐயோ ஐயோ, வேணாங்க, உடையுதுங்க. ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடையுது. அப்பா வேணாம்ப்பா, வேணாம்.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா. ஏயா உங்களால கடையை தான் உடைக்க முடிஞ்சது, எங்க அண்ணன் மேல கை வச்சிருவீங்களா?
வச்சா என்னையா பண்ணுவ?
டேய் வேணாம்.
எங்க வச்சு பாரு,
இதோ வச்சுட்டேன்.
டேய் ஐயோ வேணாப்பா சாமி.
கை தானே வைக்க முடிஞ்சது. சும்மா இருங்கண்ணே, அடிச்சிருவியா நீ?
அடே ஐயோ அப்பா
அடிச்சா என்னையா செய்வ?
அடிச்சு பாரு.
அம்மா.
போடுங்க தருமடி. ஏண்டா பசும்பாலுக்கு எருமை பாலா கொடுத்த? இனிமே கடையை நடத்தக்கூடாது.
என்ன பாவாடை சாமி?
என்னது பாவாடை சாமியா? அது அப்போ, இப்ப நான் பாவாடை காந்த்.
என்னது பாவாடை கந்தா? ஆமா, எதுக்கு அழகா இருந்த பாகவதர் முடிய வெட்டி விட்ட?
ஆமா, முடி இருந்தப்ப ஊர்க்காரங்க எல்லாம் வாரி கொடுத்துட்டீங்க. யோ, வயித்தறிச்சல கிளப்பாதீங்கய்யா, நான் சினிமாவில சேர போறேன்.
சினிமா வழியா?
மார்கோ மார்கோ மாறுகோயா, அட மார்கோ மார்கோ மாறுகோ. ஆளை பார்த்தா அட்டகாசமா இருக்காரு. இவர் சினிமாக்காரரா தான் இருப்பாரு. பக்கிரி வேற கூட வரல, தனியாவே புடிச்சு சான்ஸ் வாங்கிடுவோம். வணக்கம் சார். சார், நீங்க சினிமா ஷூட்டிங்க்கு வந்திருக்கீங்களா?
ஏ
டைரக்டர் சார் உங்களுக்கு தெரியுங்களா?
டைரக்டரா? அவன் என் தம்பி தான்.
ஓ, டைரக்டர் உங்க தம்பிங்களா? ரொம்ப நல்லதா போச்சு சார். சார், உங்க டைரக்டர் தம்பி கிட்ட சொல்லி சினிமாவில் நான் நடிக்க ஒரு வேஷம் வாங்கி கொடுங்க சார்.
ஏயா நடிக்கிறது அவ்வளவு சாதாரண போச்சா? உனக்கு என்ன தெரியும்?
நான் இந்த ஊர் கூத்துவாதியாருங்க. ஐயோ சார்,
நான்சென்ஸ். கூத்துவாத்தியார்கள் இங்க சான்ஸ் கிடையாது.
ஐயோ சாமி மகராச, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஒரு வேஷமாவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும். உங்களை நான் வாழ்க்கை பூரா இந்த நாடாவை இதுக்கு முன்னால் நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே. எலிசத்த நாத்தம். இந்த நாத்தத்தை நான் ரொம்ப நாளா அனுபவிச்சிருக்கிறேனே. ஆக மொத்தம் இந்த நாடா என் கூடவே பழக்கப்பட்ட நாடா. சார், சார் கொஞ்சம் திரும்புறீங்களா? ஏண்டா டைரக்டர் உங்க தம்பியா? கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க, இருங்க இருங்க சார். நீங்க இருங்க. டைரக்டர் உங்க தம்பியா? திருட்டு பய. ஐயோ, அவசரத்துல எதையோ தூக்கி அடிச்சுட்டு போல் இருக்குது.
பிரதர், தண்டவாளத்தை மெதுவா விடுங்க.
ரயில் கீழ் விட போறாங்களா? தண்டவாளம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா பாத்து இறக்குங்க, கேமராவெல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறீங்களே.
சார் பாத்தீங்களா அந்த கூத்துக்காரங்களே? விட்டா நம்ம வேலைக்கு உழ வச்சிருவாங்க போல இருக்கு.
ஹலோ, இங்க வாங்க.
டேய் அசிஸ்டன்ட் டைரக்டரா அண்ணா, அண்ணா கும்பிடணுங்க அண்ணா.
ஹலோ, how do do?
டேய்
என்ன எங்க வேலையெல்லாம் நீங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணுக்குள்ளோட அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டா இதெல்லாம் ஒரு ஒத்தாசை தானுங்களே. அண்ணா நீங்க சொன்ன மாதிரியே கிராப் எல்லாம் வெட்டிட்டு வந்துட்டேன், நல்லா இருக்குங்களா?
நீங்க அப்படியே தான் இருக்கீங்க, அவர் தான் ஹீரோ மாதிரி ஆயிட்டார்.
நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு தான் சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
டேய், இன்னைக்கு இந்த கூட சொக்கா எல்லாம் நெருப்பு போட்டு கொளுத்துற, இல்ல உன்னை உயிரோட கொளுத்திருவேன்.
நான் அழகா இருக்கணும் போறாம.
மூர்த்தி சார், இந்த கிரேனை கொஞ்சம் ரெடி பண்ண சொல்லு.
Okay sir.
அண்ணா நான் போய் சொல்லட்டுங்களா?
அத பத்தி உங்களுக்கு தெரியாது.
இந்த ஏத்த மாதிரி இருக்குதுங்களே, அதானுங்களே கிரேனு.
அது எப்படி கரெக்டா சொல்றீங்க?
அதெல்லாம் கிட்னிங்க.
என்ன இத கிட்னின்னு காமிக்கிறான்?
தெரியல சார்.
கிட்னினா என்னய்யா? கிட்னினா தெரியலையா? இது கூட தெரியாத உங்களை எப்படி சினிமாவில சேர்த்துட்டாங்க? டேய், உனக்கு தெரிஞ்சது கூட இவங்களுக்கு தெரியலடா.
கிட்னினா என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
கிட்னினா மூளை
அப்படின்னு வெளியில சொல்லிடாதீங்க, பைத்தியக்காரன் நினைப்பான்.
கிட்னினா மூளை இல்லையா, சிறுநீரகம்.
பின்ன
அது இங்க இருக்கு.
சத்தியமாங்களா?
ஆமாய்யா.
உனக்கு தெரிஞ்சா சொல்லணும், இல்லைன்னா மூடிட்டு நிக்கணும். என்னையும் குழப்பி இந்த சினிமாக்காரங்களையும் குழப்பிட்டியாடா உன்னை. அடே கிட்னிய குழப்புற உன்னை சட்னி ஆக்காம விட மாட்டேன்டா.
சரியான காட்டானுங்கப்பா.
என்ன இது ரேடியோ பெட்டி இல்லைங்க, இதுக்கு வந்து நாகரான்னு பேரு.
ஏனுங்கண்ணா இது என்ன லேடியா போட்டீங்களா?
இதுல இருந்து வர பாட்டுக்கு தான் ஹீரோவும் ஹீரோயினும் வாயசைப்பாங்க.
என்னது இதுக்குள்ள இருந்து வர்ற பாட்டுக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் வாயசிக்கிறாங்களா?
ஆமாங்க, பாடுறது இல்லைங்க.
அவங்களா சொந்தமா பாடுறது இல்லையா? இங்க பாடுறா, நாங்க என்னமோ அவங்க தான் சொந்த குரல்ல பாடுறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோங்க. ஏனுங்கண்ணா அந்த வளைஞ்சு வளைஞ்சு ஒரு பொம்பளை ஆடுறாங்களா, அவங்க யாருங்க?
அவங்க டான்ஸ் மாஸ்டர், பேரு புலியூர் சரோஜா.
ஆ, இந்த ஹீரோவும் ஹீரோ கோணையும் ஆட மாட்டாங்களா?
ஹீரோ ஹீரோயின் ஆட மாட்டாங்க, இவங்க ஆடி காட்டுறதை பார்த்து தான் அவங்க ஆடுவாங்க.
டேய், இது நோகாம நோவி கும்பிடுற வேலைடோ. பாடு ஒருத்தரா சொல்லி கொடுக்கறது ஒருத்தரா, ஆட்டத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு இன்னொருத்தரா. இதை விட நம்ம எவ்வளவோ மேல்றா. நம்மளே பாடிக்கிறோம், நம்மளே ஆடிக்கிறோம்.
நமக்கு மட்டும் சினிமாவோட சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா பின்னிரலாம்.
அதனாலதான் கிடைக்கல.
இப்பதானே கட்டி தறி போட்டு அஞ்சு தடவை சாப்பிட்டேன்.
அதுக்கு தான் இதுல இஞ்சி தட்டி போட்டிருக்கிறேன். நீ எவ்வளவு சாப்பிட்டாலும் சீக்கிரம் சீரணமாயிட.
ஐயோ, அன்பு தொல்லை தாங்க முடியல. ஆமா, மச்சான் சாப்பிட்டாரா?
அதுக்கு இன்னைக்கு என்னமோ முக்கியமான சோழி இருக்குதாமா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெளியில சாப்பிட்டாரேன்னு சொல்லிட்டு போச்சு.
அக்கா, தேன்மொழிக்கா, மம்மி, சிஸ்டர், பிளீஸ் எவனாவது ஒரு கழுதை வெளியே வாங்கலேண்டியா?
அம்மா,
ஏய் பிச்சைக்கார நாயே, நான் ஒருத்தன் இருக்கல, இந்த வீட்டுக்கே வரணுமா? போடா அந்த பக்கம்.
யோ, என்ன மிரட்டுற? எடுக்கிறதோ பிச்சை, இதுல இலக்காரம் வேறயா? என்ற எல்லைக்கு வா, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஆமா, இவர் ஏரியா சீனா எல்ல, அதுக்குள்ள நான் போனா அப்படியே ஏகே பாட்டி எடுத்து டொப்பு டொப்பு டொப்புன்னு சுட்டு தள்ளிடுவாரு. போடா பிச்சைக்கார நாயே, நீ ஓடு வச்சிருக்க, நானாவது அலுமினி பார்த்து வச்சிருக்க. போடா. அக்கா கொஞ்சம் சோறு போடுங்க சிஸ்டர்.
என்ன பால்காரே பிச்சை எடுத்தீங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க?
இது உங்களுக்கு தேவையில்லாத மேட்டருங்க சிஸ்டர். சோறு போட இஷ்டம் இருந்தா போடுங்க சிஸ்டர், போட இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க சிஸ்டர். அனாவசியமா என் வாயை புடுங்காதீங்க சிஸ்டர்.
நான் கேட்டது தப்பா பால்காரன்?
ஐயோ, நீங்க கேட்டது தப்பே இல்லைங்க சிஸ்டர். காரணத்தை சொன்னா மட்டும் கறியும் சோறு போடுவீங்களா சிஸ்டர்?
இப்பதான் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இனி ஓலை வச்சு சோறாக்கணும். நீங்க பக்கத்தோட்டு பாருங்க.
நீ ஒலையே வைக்காதடி, மூஞ்ச பாரு, மூஞ்சூர் மாதிரி இருக்கிற. எச்சி கையிலேயே நீ காக்கா ஓட்ட மாட்டியா? உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரிய முடியும். என்ன என்ன பிச்சைக்காரன் நினைச்சிட்டியா? ரோசம் உள்ள ஆம்பளடி.
அங்க என்ன சத்தம்?
இத வந்துட்டனுங்கக்கா. அது ஒண்ணும் இல்லைங்கக்கா, பக்கத்து வீட்டு சரோசாவுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொன்னாங்கக்கா, பார்த்து போலான்னு வந்தேங்கக்கா. எனக்கா உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லைங்களா?
எனக்கு எதுக்கு வந்து நோய் வருது? தான தர்மம் பண்ணா புண்ணிய சாகிற வரைக்கும் கூட வரப்போகுது.
ஐயோ, ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்கக்கா. அக்கா கொஞ்சம் சோறு போடுங்கக்கா.
நான் சோறு ஆக்கல கவுண்டர.
ஏனுங்கக்கா?
இன்னைக்கு பக்கத்து தெரு மார்க்கம்புள்ளி காது குத்துறாங்கல்ல, அதனால என் வீட்டுல நான் சோறு ஆக்கல. வடிவு போலாமா? வடிவு
அக்கா உங்க வீட்டுல சோறு ஆக்குறீங்களாக்கா?
இல்ல கவுண்டர.
இனிமே வாழ்க்கை பூரா சோறே ஆக்காதீங்கக்கா. ஏனுங்கக்கா இந்த தான தர்மம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னீங்களே, அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன். ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுனீங்க, பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன். ஊருக்குள்ள ஒரு விசேஷம் நடந்தா போதும், ஒரு நாய் அடுப்பத்த வைக்க மாட்டேங்குது. ஆ, இனி ஒரு வீடு தான் பாக்கி இருக்கு.
அப்பா வெங்காயம் தக்காளி போட்டு கறி குழம்பு வச்சிருக்கிறேன், வாங்குற நம்ம சாப்பிடுங்க.
அம்மா தாயே கொஞ்சம் சோறு போடுங்கம்மா.
பொழுது விடிஞ்சு பொழுது போற வரைக்கும் பிச்சைக்காரன் தொல்லை பெருந்தொல்லையா போச்சு.
பின்ன கோடீஸ்வரன் உங்ககிட்ட வந்து தொல்லை கொடுக்க போறான். ஐயோ, இவகிட்ட விதண்டாவாதம் பேசினா சோறு போட மாட்டாளே. யக்கா யக்கா, அந்த நாய்க்கு வைக்கிற சோத்தை கொஞ்சம் இங்க போடுங்கக்கா.
யோ, எங்க அப்பன் சாப்பிடறதுல கண்ணு வைக்க யாக்கும் போவாண்டல்ல,
நான் கண்ணு வைக்கிற மூக்கு வைக்கிற கொஞ்சம் சோறு போடுக்கா.
அட போன்னு சொல்றேன்ல.
அக்கா சோறு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? பிச்சைக்காரன் என்ன போயிடுச்சு, போக மாட்டேங்கிறானா?
ஏய், கட்டையை கிட்டே எடுத்து அடிச்சு போடாதடா.
ஏக்கா பிச்சைக்காரனுக்கு அச்சில பார்த்த மாதிரி நம்ம மச்சான் ஊர்ல அப்படியே இருக்கல.
அச்சில பார்த்தாலும் கிச்சில பார்த்தாலும் நான் தான்டா.
ஐயோ ஏனுங்க என்ன ஆயிடுது உங்களுக்கு?
அக்கா இந்த ஆள் கொல்லப்புறத்துல வந்து சொந்த வீட்டிலே பிச்சை எடுக்காரு. நம்ம பரம்பரை கௌரவம் என்ன ஆகுறது?
எது பரம்பரை கௌரவமா? என்ன மதுக்கரையில மூணு சிமெண்ட் ஃபேக்டரி வச்சிருந்தா உங்க ஒப்ப, அந்த கௌரவத்தை நான் கெடுத்துட்டா ஏன்டா பிச்சைக்காரன் நாய்களா மூணு நாய்கள் உட்கார்ந்து என் வீட்டு சோத்துங்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் சோறு போட மாட்டேங்கிறீங்க. மாப்பிள்ள பழசெல்லாம் கிண்டாதீங்க.
என்ன
உங்க அக்கா கிட்ட சொல்லி கொஞ்சம் சோறு பிச்சை போட சொல்லுங்க.
ஐயோ, கட்டிட புருஷனுக்கு ஒரு வாய் சோறு போட முடியாத அளவுக்கு நான் பாவி ஆயிட்டனே.
இந்த சென்டிமெண்ட் லோன் எல்லாம் வேண்டாம். சோறு போட முடியுமா முடியாதா?
அதான் தீர்ந்து போச்சுன்னு சொல்றேன்ல.
கேட்டி, நான் காலையில போகும்போது அஞ்சு கிலோ அரிசியில கல்லு பொறுக்கிட்டு இருந்தியா?
இருந்த சோத்தை இப்பதான் அப்பனும் தம்பி மாறி மாறி தின்னு போட்டாங்க.
நாலு நாள் திம்பானுங்களே இவனுங்க.
இப்ப என்ன கெட்டு போச்சு? பத்து நிமிஷம் பெருமையா இருந்தா ஆக்கி போட்டு போகுது. மனுஷன் செத்தா போயிடுறான். வாக்கா.
டேய், நான் செத்து போயிடக்கூடாதுன்னு தாண்டா தெரு தெருவா பிச்சை எடுக்கிறேன்.
சாப்பிடுங்க மாமா, நல்லா சாப்பிடுங்க மாமா. அந்த ஓரத்துல கறி துண்டு இருக்குதே, கண்ணு தெரியுதுங்களா மாமா? உங்களுக்கு தெரியாத கண்ணுங்களா? என் கால் இருக்கிற சதையவே கரெக்டா கண்டுபிடிச்சு கடிச்சு வராச்சுங்களா. டேய் மாமா, உன்னை ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறேன்டா. பதினாறாவது நாள் முடிட்டா மாமா, அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு.
உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல. மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்னு இருக்கீங்க. சரி, அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்னு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாயை கிண்டது.
முதல்ல நான் கேக்குறது பதில் சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க.
அது என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட?
அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அட என்றா அழிச்சு வாயா?
தண்ணி எப்படிண்ணா உண்டாகுது?
அது மாறது உண்டாகுது.
வானத்துல இருந்து எங்க வருது?
மலை மேல வருது.
மலையில இருந்து எங்க வருது?
பள்ளத்துக்கு வருது.
பள்ளத்துல இருந்து எங்க போகுது?
ஆத்துக்கு போகுது.
ஆத்துல இருந்து எங்க போகுது?
கடலுக்கு போகுது.
கடலுக்கு போகுதுல. இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது. அது என்ன உப்பு கறிக்கு?
அகத்திய முனிவர் தீர்த்தம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பானி பண்ற. ஆள விடுறா.
பழி சொல்லிட்டு போனேன்.
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா. டேய், நான் பதில் சொல்ல முடியாது.
சொல்லிட்டு போனேன்.
டேய், சொன்ன கேட்டானா?
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா இங்க இருந்து போக முடியாது.
டேய், கைய விடுறா.
பழி சொல்லிட்டு தான் போனேன்.
டேய், கைய விடுறா.
சொல்லியா? ஐயோ
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஐயோ ஐயோ, பதில் சொல்லுங்கண்ணே.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கணும். ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
வந்தனா கூறு கிளாட்டி மிதிச்சு போடுவேன்.
Don't touch. எதுவா இருந்தாலும் கேட்டு தான் செய்யணும். எப்படா நீ கை வைக்கலாம்?
சரிண்ணே. அண்ணே, இது என்ன சரிண்ணே இவ்வளவு நீளமா இருக்கு?
ரோத்மேன், ரோத்மேன்ஸ் ரோத்மேன்.
என்னது? என்ன கர்மமோ, வாய்க்குள்ள நுழையாதெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாய் பயலுக்கெல்லாம் இத பத்தி என்னடா புரியும்? இது துபாய் சிகரெட்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன
என்ன, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா? கேள்.
அதுல என்ன, இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு. ஆ ஆ பே பே.
என்னண்ணே ஊமை பாட்டா?
துதி பிடிக்கிறேன்டா. ஆரே பி அல்லே முல்லேகா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா ஜே பல்லே கல்லேகோ ஏ ஆரே பி துல்லா கல்லிகா சில்லி முல்லே புல்லே கல்லேகா.
நிறுத்துங்க, உங்க பாட்டுல குத்தம் இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
அண்ணா, உங்க பாட்டுல குத்தம் இருக்குன்னா குத்தம் இருக்குதான்.
என்ன குற்றம் கண்டாய்? என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்லை என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா? என்ன குற்றம் கண்டாய்?
நீங்க பாட்டுனதுல குத்தம் இல்ல, இந்த பாட்டு நம்ம ஊர் பாட்டு மாதிரியா இருக்கு.
நம்மூர் பாட்டா?
சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல. அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முக்கா துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி.
நிறுத்துறா. சரி, ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன், கேக்குறியா?
ஆ.
எப்படி பாட்டு?
என்னது கேட்கவே இல்ல.
துபாயில இருந்து பாடினா மயிராடா கேட்க? என்ன மைல் டிஸ்டன்ஸ்? கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும். பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமாக்கும்.
பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது,
பாத்திரங்களுக்கு ஓட்டை இடைக்கிறது.
யோ ஈயம் பூசுறவரே,
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, மூணு அண்டாவா? அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய
வியாபார ராசிடா.
சரி, மூணு அண்டாவுக்கு பூசுறனே, கிடைச்சும் கிடையாதா?
டிடக்ஷன்னா ஏண்டா நான் என்ன கதர் கடையா வச்சிருக்கேன்?
அதான் தள்ளுபடி. ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே. எச்சிக்கல நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க மூணு அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய் வடச்சடி தலையா அடுப்பத்தவை.
டேய் ஊதுறா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கறி போட்டுறீங்க? மூட்டையோட எடுத்து போட்டா.
போடுறா.
டேய், இப்ப அண்டா வரப்போகுது. இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல. நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா.
என்னையா அது?
குண்டா.
அண்டாங்க.
முதல்ல இத பூசு, இத வர.
ம், இந்தா இத பூசு. அண்டாங்க.
இந்த இருக்குல்ல அண்டா.
இது அண்டாவா?
புரியாதவனா இருக்கிய. அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம்? அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்.
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாதான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க, அதுவும் ஈயம் பூசி தான் பிச்சை எடுப்பியா? டேய், நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. பத்து ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைகளுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க, அவன் உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா. டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். டேய், படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்க.
பாடுறா.
எரியுதே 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 எரியுதே.
காலங்காத்தால எங்களை பழி வாங்குனியல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது, ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா. சார், அவங்கிட்ட என்ன இருக்கு போகுது?
It's my duty.
ம்.
உள்ள என்ன இருக்கு?
ஒரு முக்கியமான சமாச்சாரம் வச்சிருக்கேன்.
சத்தம் வருது?
சட்ட வருத்தம் செய்ய.
அல்ல இல்ல, எங்கிட்ட காணிச்சாதான் உள்ள போக முடியும்.
யோ, இவர் யாரு நினைச்ச? மந்திரியோட சம்மந்தியா?
நிஜமோ?
பின்ன எங்களே செக் பண்றியா?
Sorry sir.
Pass, நீங்க போங்க.
டேய் நில்றா, பாக்கெட்ல என்னடா வச்சிருக்க?
பாஸ், பாக்கெட்டுக்குள்ள ஓட்ட.
அப்புறம் எப்படி மிஷின்ல கீ கீன்னு சத்தம் வந்தது?
அது மிஷின்ல வரல பாஸ், எனக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்.
ஐயோ, ஏங்க யாருங்க நீங்க?
டேய்
யோ, அமைச்சரோட சம்மந்தி தள்ளியா?
அமைச்சர் சம்மந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் மேல போக கூடாது அனாவசியமா.
டேய்,
யோ, அமைச்சர் சம்மந்தி சொல்லியாச்சு, எங்க போனா உனக்கு நே தள்ளியா?
நீங்க மேல போனா என் வேலை போயிருங்க.
வேலை
போட்டு கொடுப்பாரு.
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
this room or this room?
கண்ணு, எழுந்து பாத்ரூம் குள்ள போமா. இங்க பாரு பாப்பா, நானா வந்து கதவு தட்டுற வரைக்கும்
எந்த காரணத்தை கொண்டு நான் கதவு திறக்கூடாது, அவ்வளவுதானே? No problem.
கில்லாடி பொண்ணு.
சம்மந்தி உள்ள போய் பேசலாம் வாங்க.
சம்மதியா? இல்ல இங்கே பேசலாம். என்ன?
உள்ள போய் பேசலாம் வாங்க.
இல்ல இங்கே பேசலாம், சொல்லுங்க.
டேய் வாங்க சம்மந்தி, நடங்க.
உள்ளதான் பேசணும், போங்க.
ஐயோ இரியா, இது என் பெட்ரூம்யா. இதை நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன். என்ன தவிர வேற யாரும் இங்க அலோ பண்ணது இல்ல. எதுவா இருந்தாலும் கீழே போய் பேசலாம் வா.
கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. குடும்ப நாயத்தை போய் கூட்டத்துல வச்சு பேச முடியுமா? காது காது வச்ச மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க. படுங்க, இல்லைன்னா உட்காருங்க.
சரியா, என்ன எழவு நியாயமோ அதை சீக்கிரம் பேசிட்டு இடத்த காலி பண்ணி தொலையா.
நீங்க பெரிய மனுஷரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரு. அவர் சின்ன வயசு, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம். நீங்க பெரிய மனுஷரு, அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா? சேர்த்துங்க சமந்தி, சமந்தி சேர்த்துங்க. அவர் சேர்த்ததுக்கு அப்புறமாவது உங்க மண்டையில முடி முளைக்குதான்னு பாப்போம். சேர்த்துங்க, சேர்த்துங்க சமந்தி, சமந்தி சேர்த்துங்க, சேர்த்துங்க.
சரியா சேர்த்துக்கிறேன். நீ முதல்ல புற. யோ, உன் கூட வந்து ஒருத்தங்க நின்னு தானே, அவன் எங்கே காணோம்?
அது பாத்ரூம்ங்களா?
ஆமா.
அதான் நீங்க பெட்ரூம கோயில் சொன்னீங்கல்ல, அவன் பாத்ரூம பூஜை ரூம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிட்டான். அங்க ஏதாவது சக்தி வாய்ந்த தெய்வம் இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு வருவான்ல. இதோ வந்துட்டான். சம்பந்தி, பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குடிச்சாதான் இருக்கா? மூஞ்சிய பாருங்க, பேயறிஞ்ச மாதிரியே வர்றான். கண்ணு ராஜா, உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுறா பேசுறா. சம்பந்தி பேச மாட்டேங்கிறா. நான் உள்ள என்ன இருக்குன்னு பாட்டு வந்துடுறேன்.
இல்ல நான் சொல்றேன் இருங்க.
இல்ல உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் ஃபர்தரா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, அதை நான் சொல்றேன்.
உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்தோட ஒருத்தன். உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன். கோயிலே இந்த மாதிரி கோயில் நான் பார்த்ததே இல்ல. கோயிலே வாடா, இன்னைக்கு நீ நரிமுகத்துல முடிச்சிருக்க வா.